அக்னி வழிபாடு நம்மளுடைய சாஸ்திரங்களில் அக்னி வழிபாடு என்பது மிக முக்கியமாக சொல்லப்படுறது. அக்னி சர்வா தேவதாக என்று அக்னிக்குள்ள சகல தெய்வங்களும் வசிக்கிறது. சகல தெய்வங்களும் அக்னி ஸ்வரூபமாக இருக்குது என்று சொல்லப்படுறது. அப்படிப்பட்ட அக்னியை நாம் தினமும் வழிபடணும். எப்படி வழிபடணும் என்று சொன்னால், சமிதாதானம், அக்னிஹோத்திரம், வைஸ்வதேவம், பாகயஜங்கள், யாகங்கள், இப்படி இந்த ரீதியில் நாம் அக்னியை வழிபடுறோம். ஆலயம் முதலியவைகளில் தீபம் ஏற்றுவது முதலிய ரீதியில் அக்னி வழிபடுறோம். வீடுகள்லையோ கோவில்கள்லையோ சுவாமி ரூமில் விளக்கேற்றுறோம் இல்லையா, அதுவே ஒரு அக்னி வழிபாடு. இன்னும் சாமானிய ஜனங்கள் தீ மிதித்தல் முதலிய ரீதியில் அக்னி வழிபாடு செய்கிறார்கள். அவரவர்களுக்கு இஷ்டப்பட்டபடி அவர்கள் அவர்கள் வழிபாடு செய்கிறார். உபநயனம் நடைபெற்றது முதல் அனைவரும் அக்னி வழிபாடு செய்யணும். எது பரியந்தம் என்றால் அவனுடைய வாழ்நாள் முழுவதும். பிராமணர்களுக்கு கர்ப்பாஷ்டமேஷு பிராமணம் உபநயீத என்று சொல்லப்படுறது. கர்ப்பத்தோடு சேர்த்து ஏழு வயசில் உபநயனம் என்கிற ச சம்ஸ்காரம் கர்மா செய்யணும். க்ஷத்ரியர்களுக்கு ஒம்பது வயசில் உபநயனம் என்கிற சம்ஸ்காரம், வைசியர்களுக்கு பதினோரு வயசில், மற்றவர்களுக்கு பதிமூணு வயசில், இப்படி எல்லாருக்கும் உபநயனம் என்கிற சம்ஸ்காரம் பண்ணணும். உபநயனம் என்கிற கிரியை செய்துவிட்டால் அதிலேருந்து சமிதாதானம் என்கிற அக்னி வழிபாடு ஆரம்பிக்கணும். நிஷேகாதி ஸ்மசானாந்தம் அக்னிம் உபன உபாசீத என்று சொல்லப்படுறது. எதுன்னா, முதல் முதல்ல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகிறதுக்கு ஹேத்துவான நிஷேகம் முதல் அந்த ஜீவன் சரீர தியாகம் பண்ணி இந்த உலகை விட்டு சென்று பரலோக பிராப்தி ஏற்படக்கூடிய அந்த ஸ்மசான பரியந்தம் அக்னியை உபசை அக்னியை உபாசனை பண்ணணும் என்று சொல்லப்படுறது. தினமும் காலை மாலை ரெண்டு வேளை சமிதாதானம் என்கிற ரீதியில் அக்னி உபாசனை பண்ணணும். அதே மாணவன் கல்யாணம் ஆகிறது என்று சொன்னால் விவாக கிரியையில் விவாக ஹோமம் செய்த அதே அக்னியிலேயே ஔபாசனம் என்கிற ஹோமத்தை நிதமும் அவன் செய்யணும், காலையும் மாலையும் செய்யணும். அது மட்டும் இல்லை, அந்த அக்னி அணையாமல் தாரியமாக வச்சுக்கணும். அவன் வாழ்நாள் முழுவதும் ஒரு பானையில் தவிடை போட்டு அது உள்ள முட்டான் அல்லது விரட்டியை வச்சு இந்த ஹோமாக்னியை எடுத்து வைக்கணும். அது மொல்லபடி புகஞ்சுன்னு இருக்கும். மறுபடியும் சாயங்காலம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அக்னியை எடுத்து வெளியில் வச்சுட்டு உள்ளே இருக்கக்கூடிய தவிடை மாற்றி உபாசன ஹோமம் செய்து மறுபடியும் அந்த அக்னியை ரட்சணம் பண்ணி மறுநாள் காலை, மறுநாள் மாலை, மறுநாள் காலை, மறுநாள் மா இப்படி வாழ்நாள் முழுவதும் அந்த ஹோமத்தை செய்யணும். இவன் செய்ய முடியல, எங்கேயோ போய் மாட்டின்ட்டான் அப்படின்னா அவனுடைய பத்னி மனைவி அதே மந்திரத்தை சொல்லி அந்த ஹோமத்தை செய்யலாம். அதே மாதிரியே அக்னியை ரட்சணம் பண்ணலாம் என்று சொல்லப்படுறது. அதே அக்னியே இன்னும் கொஞ்சம் ஹையர் லெவலில் போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா வைஸ்வதெய்வம் என்கிற ரீதியில் உபாசனை பண்ணலாம், அக்னிஹோத்திரம் என்கிற ரீதியில் உபாசனை பண்ணலாம், யாகங்கள் வாஜபேயம் முதலிய யாகங்கள்னால அக்னியை உபாசனை பண்ணலாம். அக்னியை உபாசனை பண்ணுறோம் அப்படின்னா என்னென்னா, அக்னி சகலத்தையும் அனுகிரகம் பண்ணுவார். நாம் எந்த தெய்வத்துக்கு ஹோமங்கள் செய்கிறோமோ அந்த தெய்வத்துக்கிட்ட நம்மளுடைய ஆகுதியை கொண்டு கொடுத்துருவார். அல்லது பிதற்களுக்கு ஹோமம் பண்ணுறோன்னா அந்த பிதற்கள்கிட்ட அந்த ஆகுதியை கொண்டு கொடுத்துருவார். அக்னிக்கு ரெண்டு தேவிகள் உண்டு. ஸ்வாஹா என்று ஒரு தேவி, ஸ்வதா என்று ஒரு தேவி. தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆகுதி எல்லாவற்றையும் ஸ்வாஹா தேவியுடனும், பிதற்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா ஆகுதிகளையும் ஸ்வதா தேவியுடையும் அந்தந்த தெய்வங்கள்கிட்டயோ பிதற்கள்கிட்டயோ சேர்ப்பிக்கிறார் அப்படின்னு சா சாஸ்திரங்கள் சொல்கிறது. மேலும் அந்த அக்னி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னால் இந்த குடும்பத்தில் வியாதிகள் இருக்காது, தெய்வானுகிரகம் நிறைஞ்சு இருக்கும், பரமக்ஷேமங்கள் நிறைஞ்சிருக்கும். இந்த மந்திரத்தினுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுனாலே நமக்கு என்னெல்லாம் கிடைக்குங்கிறது தெரியுது. முதல்ல அந்த அக்னி எப்படி இருப்பாருங்கிறத அழகாக அந்த சொல்கிறது இந்த ஸ்லோகம். சப்தஹஸ்தா சதுஸ்ருங்கா சப்தஜிஹ்வா த்விசீர்ஷகா த்ரிபாத் பிரசன்னவதனஹ ஷண்ணேத்ரஸ்ச சுச்சிஸ்மிருதः ஸ்வாஹாம் து தட்சிணே பார்ஸ்வே தேவீம் வாமே ஸ்வதா ததா பிப்ரத் தட்சிணஹஸ்தேன சக்திமன்னம் ஸ்ருச்சம் ஸ்ருவம் தோமரம் வியஜனம் வாமே கிருதபாத்திரந்து தாரயன் மேஷாரூடா ஜடோபத்தா கௌரவர்ணோ மகோஜசா தூம்ரத்வஜோ லோகிதாட்சா சப்தார்ச்சி சர்வதோமுகா ஆத்மாபிமுகமாசீனம் ஏவம் தியாயேத் துதாசனம். இப்படி அக்னியை வர்ணிக்கிறது இந்த ஸ்லோகம். சப்தஹஸ்தா ஏழு கைகள், சதுஸ்ருங்கா நான்கு கொம்புகள், சப்த ஜிஹ்வா ஏழு நாக்குகள், த்விசீர்ஷகா ரெண்டு தலைகள், திரிபாது மூணு கால்கள், பிரசன்ன வதனஹா பிரசன்னமான சிரிச்ச சந்தோஷமான முகம், ஷண்ணேத்திரச்ச ஆறு கண்கள், சுச்சிஸ்மிருதா சுத்தத்தை கொடுக்கக்கூடியவர், நினைச்சாலே சுத்தத்தை கொடுத்துருவர். ஸ்வாஹாந்து தட்சிணே பார்ஸ்வே தேவீம் வாமே ஸ்வதா. அக்னி பகவானுடைய வலதுபுறம் ஸ்வாஹா தேவியும் இடதுபுறம் ஸ்வதா தேவியும் இருக்கா. பிப்ரத் தட்சிணஹஸ்தேன சக்தி மன்னம் சுச்சிம் ஸ்ருவம். வலது கையில் சக்தி ஆயுதம். சக்தி ஆயுதம்னா ஆயுதம் என்று சொன்னாலும் ஒரு கம்பை எடுத்து தூர போட்டாலும் ஒரு ஆயுதம்தான், கம்பால் அடித்தாலும் ஒரு ஆயுதம்தான். அதையே ஒரு அம்பாக்கி ஏவினோம்னா அதுவும் ஒரு ஆயுதம்தான். ஆனால் அந்த ஆயுதத்தில் சக்தியை நிரப்பி பண்ணினோம்னா அது சஸ்திரம் என்று சொல்லப்படுறது. நல்ல கூர் தீட்டி அழகாக பண்ணினோம்னா அது அஸ்திரம். அதிலேயே மந்திரங்களை நிரப்பி பல செயல்களை செய்யக்கூடிய புராணங்களில் பார்க்குறோம் இல்லையா, சஸ்திரம் என்று சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சஸ்திரத்தை அவரே கையில் வச்சு, சக்தி ஆயுதம்னு பேர். அன்னம் உணவு கையில் வச்சுருக்கார், சாப்பாடு. சுச்சிம் ஸ்ருவம் ஸ்ருக் ஸ்ருவம் என்று ஹோமத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய இரண்டு விதமான கரண்டிகள் அதையும் கையில் வச்சுக்கார். தோமரம் ஒரு ஈட்டி கையில் வச்சுருக்கார். வியஜனம் வாமே ஒரு விசிறி வச்சுருக்கார். கிருத பாத்திரம் து தார என்ன நெய் பாத்திரமும் வச்சுருக்கார். மேஷாரூடா தெய்வம் என்று சொன்னால் தெய்வங்களுக்கு ஒரு வாகனம் உண்டு இல்லையா? ஒரு ஒரு தெய்வங்களுக்கு ஒரு ஒரு வாகனம் உண்டு. நமக்கு தெரியுமே, பிரசித்தமாக சிவனுக்கு ரிஷப வாகனம், பெருமாளுக்கு கருட வாகனம் இல்லையா? அதுபோல் அக்னிக்கு யார் வாகனம்னா ஆடு. அஸ்வதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு மேஷ ராசி என்று சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மேஷந்தான் அக்னியினுடைய வாகனம். அந்த ஆடு ஆடு ரொம்ப புனிதமான பொருளாக சொல்லப்படுறது, ரொம்ப இன்னசென்ட்டாக சொல்லப்படுறது. அப்படிப்பட்ட மேஷந்தான் அதுக்கு வாகனம். மேஷாரூடகா அதில் ஏறி உட்கார்ந்துருக்கார்.
ஜடோ ஜடாபத்தா, தலையில் பெரிய ஜடா முடி, முடிய நன்னா முடிஞ்சிட்ருக்கார் பெருசாக ஜடையா. ஜடாபத்தா கௌரவர்ணஹா, மஞ்சள் கலர். அக்னிக்கு ஒரு கலர் உண்டு இல்லையா, மஞ்சள் கலர். மகோஜசா, மகா தேஜஸாக இருக்கு. அக்னியை பிடிக்கலன்னு சொல்கிறவ யாராவது இருப்பாளா? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் பத்து நிமிஷம் அக்னியை ஏற்றிட்டு வேடிக்கை பார்த்துட்டு தான் ஸ்ட்ரெஸ் எல்லாம் பறந்து போயிடும். அப்படிப்பட்ட ஓஜஸ், தேஜஸ் என்று ஒன்று, ஓஜஸ் என்று ஒன்று, புஷ்டி என்று ஒன்று. பார்க்க அழகாக இருக்கிறதுக்கு தேஜஸ், நம்மளுடைய இன்னர் ஆர்கன்ஸில் நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறது ஓஜஸ். அந்த ஓஜஸ் நிறைஞ்சிருக்கு அக்னியில். தூம்ரத்வஜா, ஒரு கொடி உண்டு இல்லையா, ஒரு ஒரு தெய்வங்களுக்கு ஒரு ஒரு வாகனம் இருக்கிற மாதிரி ஒரு கொடி உண்டு. இவருக்கு எது கொடின்னா புகை தான் கொடி. எங்கெல்லாம் அக்னி இருக்கோ அங்கெல்லாம் புகை இருக்கும் இல்லையா. நம்ம தமிழில் சொல்லுவோமே, நெருப்பு இல்லாமல் புகையாது என்று சொல்லுவோம் இல்லையா. அப்போ நெருப்பு இருந்தால் அங்கே புகை இருக்கும். இப்போ தூம்ரத்வஜா லோகிதாட்சா, சிவந்த கண்கள், செகச்சவேர்னு இருக்கும் அவருடைய கண். சப்தார்ச்சிஹி சர்வதோமுகா, ஏழு விதமான மகர்ஷிகள்னால அர்ச்சிக்கப்படுபவர். ஏழு விதமான ஃப்ளேம்ஸ் இருக்குது, ஜுவாலை என்று சொல்லுவோம் இல்லையா. மேலும் அவருடைய பார்வை பார்த்தோம்னா எல்லா பக்கமும் இருக்குது. நமக்கு தான் மனிதர்களுக்கு முன்னாடி கண் இருக்குது, பின்புறம் என்ன நடக்கிறதுன்னு தெரியறதில்ல. ஆனால் அக்னி பகவானுடைய கண் எல்லா புறமும் இருக்குது. நம்ம பார்க்குறோமே அக்னி எரியும் போது பிறண்டு பிறண்டு சுயண்டு சுயண்டு ஜுவாலையாக எரியறது இல்லையா, பிரகாசமாக. இப்போ சர்வதோமுகா, எல்லா பக்கமும் அவருடைய முகம் பார்க்கறது. ஆத்மாபிமுகமாசீனம் ஏவம் தியாயே துதாசனம். ஆத்மாபிமுகமாக இருக்கக்கூடிய நாம் அந்த யக்ஞேஸ்வரனை ஸ்மரிக்கிறோம். ஏவம் தியாயேது ஹுதாசனம் என்று சொல்லக்கூடிய அக்னியினுடைய வர்ணனை அப்படி இருக்குது. இதுபோல் இன்னொரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நாம் அர்த்தம் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா பகவான் என்னெல்லாம் நமக்கு கொடுக்குறார், அவருடைய பிரபாவம் என்ன அப்படிங்கிறது தெரிகிறது. சப்ததே அக்னே சமித சப்த ஜுஹ்வாஹ சப்தரிஷய சப்ததாம பிரியாணி சப்தஹோத்ராஹ சப்ததாத்வா யஜந்தி சப்தயோ நீராபிருணஸ்வா கிருதேன ஸ்வாஹா. ஸ்மார்த்த கர்மாக்கள்லையும் ஸ்ரௌத கர்மாக்கள்லையும் உபயோகப்படுத்தக்கூடிய மந்திரம் அது. அக்னிக்குனே உரிய மந்திரம். எந்த தெய்வங்களுக்கு நம்ம ஹோமம் பண்ணாலும் அந்த தெய்வத்துக்கிட்டே இவர் தான் கொண்டு சேர்க்கிறார். கணபதிக்கு ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா கணபதிக்கு கொண்டு கொடுத்துட்றார். சிவனுக்கு ஹோமம் பண்ணால் சிவனுக்கு ஹோமம் கொடுத்துட்றார். பெருமாளுக்கு ஹோமம் பண்ணனா பெருமாளுக்கு கொண்டு கொடுத்துட்றார். அவர்கிட்ட சேர்ப்பிச்சுறார் அந்த சக்தியை.
சப்ததே அக்னே சமித சப்த ஜிஹ்வாஹ. சப்ததே அக்னே, அக்னி பகவானுக்கு எல்லாமே ஏழு மயமாக இருக்குது. எல்லாமே ஏழு ஏழு ஏழாக இருக்குது. ஹே அக்னே சமிதா, அவருக்கு பிரியமான பொருள் என்றால் சமித், ஹோமத்தில் போடுறோம் இல்லையா குச்சி. இப்போ ஏழு விதமான குச்சிகள் அவருக்கு ரொம்ப பிடிக்கிறது. என்னென்னா அரசு சமித்து, புரசு சமித்து, கருங்காலி சமித்து, நாயுருவி சமித்து, அத்தி சமித்து, எருக்கு சமித்து, இப்படி ஏழு சமித்து. சமிதா சப்த ஜிஹ்வாஹ. அவருக்கு ஏழு நாக்குகள் இருக்குது. அக்னி பகவானுக்கு ஏழு நாக்கு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம நாக்குங்கிறது வெறும் நாக்காக பார்க்காம தத்துவார்த்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நாக்குலேருந்து என்ன செயல் நடைபெறும்? பேச்சு தானே. பேச்சே ஏழு விதமான பேச்சை நமக்கு அனுகிரகம் பண்ணுறார். என்னென்ன இனிமையான பேச்சு, சமயோசிதமான பேச்சு. சில சமயங்களில் நம்மக்கிட்ட வேலை பார்ப்பவர்களோ அல்லது தவறு செய்தவர்கள்ட்டையோ நம்ம உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா, கடுஞ்சொல், கோபமான சொல், அது ஒரு பேச்சு. நமக்கு கீழே இருப்பவர்கள்ட்டையோ இல்லை நமது குழந்தைகளுக்கோ இல்லை நம்மளது சீடர்களுக்கோ நம்ம ஆலோசனை கொடுக்குறோம் இல்லையா, அது ஒரு விதமான பேச்சு. நமக்கு குருவாக இருக்கார் இல்லையா, அவர் சில அனுகிரகத்தை செய்கிறார் இல்லையா, பெரிய மகான்களை போய் பார்க்குறோம், அதுவும் ஒரு பேச்சு தானே, ஒரு அனுகிரகம், குரு அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய அப்படி ஒரு பேச்சு. ராஜாக்கள் தண்டனைகள் கொடுக்குற ஆர்டர், கோர்ட்டில் தண்டனைகள் கிடைக்கிறது இல்லையா, அது ஒரு பேச்சு. இப்படி ஏழு விதமான பேச்சை தான் தத்துவார்த்தமாக ஏழு நாக்கு என்று இந்த ஸ்லோகம் சொல்லுது. சப்த ஜிஹ்வாஹ சப்த ரிஷயா. அப்படிப்பட்ட அக்னி பகவானை யார் வழிபடுறான்னா எல்லாரும் வழிபடுறா. விசேஷமாக ஏழு விதமான ரிஷிகள் வழிபடுறா. மகாரிஷிகள் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய சாஸ்திரத்தை நமக்கு கொடுத்த, நம்மளுடைய நம்மளுடைய ஸ்மிருதிகளை நமக்கு கொடுத்த அந்த ஏழு மகரிஷிகளும் இவர் அக்னி பகவானை வழிபடுறார். வழிபட்டு தான் மகர்ஷியாகவே ஆயிருக்கார். கஷ்யபோத்ரிஹி பரத்வாஜா விஸ்வாமித்ரோத கௌதமஹ ஜமதக்னிஹி வசி வசிஷ்டஸ்ச சப்தைதே மகர்ஷிபிஹி என்று சொல்கிறார். கஷ்யபர், அத்ரி, பரத்வாஜன், விஸ்வாமித்ரர், கௌதமன் ஜமதக்னி, வசிஷ்டர். அகல்யா கதையில் ஜமதக்னி பிரசித்தமாக நமக்கு தெரியும். கௌதமர் அகல்யா கதையில் பிரசித்தமாக தெரியும். ஜமதக்னி நாம் பிரசித்தமாக வழிபடக்கூடிய முனீஸ்வரர் என்பவர் தான் ஜமதக்னி மகரிஷி. அவருடைய பத்னியாக இருந்தவர்கள் தான் மாரியம்மா. மாரியம்மான்னு வழிபடுறோம் இல்லையா, ஜமதக்னியினுடைய தர்ம பத்னி தான் அவர்கள். அவர் தான் ஜமதக்னி மகரிஷி. வசிஷ்டர் ராமருக்கு குருவாக இருந்தக்கூடிய அந்த வம்சத்துக்கே குருவாக இருந்தவர் வசிஷ்டர். அப்போ அந்த ஏழு மகர்ஷிகளையும் ஏழு ம ஏழு மகர்ஷிகளும் அக்னியை வழிபடுறார். சப்ததே அக்னே சமிதா சப்த ஜிஹ்வாஹ சப்தர்ஷயா சப்ததாம பிரியாணி. ஏழு வீடு. அக்னி எங்கெல்லாம் இருக்கார் அப்படின்னு பார்த்தா ஏழு வீடு அவருக்கு இருக்குது. பூர்லோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகோலோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம். அக்னி இல்லாத இடம் உலகத்தில் ஒன்று உண்டா? அக்னி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. அக்னி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா சூரியனே ஒரு விதமான அக்னி தான். அக்னி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடம் ரொம்ப உஷ்ணமாக போய் கூ சீத்தளமாக போயிடும், ரொம்ப குளிர்ச்சியாக போயிடும். அந்த கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியில் நம்மளால் வழிக்க வசிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ அக்னி அங்கே இருக்கார். அக்னி இல்லைன்னா பூக்கள் மலராது. அக்னி சக்தி இல்லைன்னா அக்னி சக்தி இல்லைன்னா நம்மளால் வ சாப்பிட்டா ஜீரணமாகாது, வாழ்வே சுகமாக இருக்காது. அப்போ அந்த அக்னி எங்கெல்லாம் இருக்கார்னா பூலோகம் முழுவதும் இருக்கார். புவர்லோகம், சுவர்லோகம், மகோலோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம், இப்படி ஏழு உலகமும் அவருடைய வீடு தான். அதை தான் சொல்கிறது சப்ததாம பிரியாணி சப்தஹோத்ராஹ. அந்த அக்னியை வழிபடக்கூடிய வழிபடக்கூடியவர்களுக்கு ஒரு பெயர் உண்டு. ஏழு விதமான பெயர்களை கொண்டவர்கள் வழிபடுகிறார்கள், அல்லது அக்னி வழிபடுபவர்களை ஏழு விதமான பெயர்களாக நம்ம பிரிக்கிறோம். யாகங்கள்லாம் அத்வரியோ என்று ஒன்று, உத்காதா என்று ஒன்று, ஹோதா என்று ஒன்று, ஆக்னித்ரன் என்று ஒருவர், சாமத்விஜன் சாமகானம் பாடக்கூடியவர், ரித்விஜன் ரிக்வேதத்தினால பகவானை எப்படி இருப்பார்னு ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியவர், யாஜுஷன் யஜுர்வேதத்தினால இந்த கிரியைகளை யாக கிரியைகளை செய்விப்பவர். இப்படி ஏழு பேர் ஹோத்ராக்கள் என்று பேர். சப்தஹோத்ராஹ சப்த தாத்வா யஜந்தி. ஏழு தாத்துக்கள் இருக்குது. ஏழு தாத்துக்கள் இருந்தால் தான் நம்மளால் உயிர் வாழ முடியும், நம்மளுடைய ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்கும். ஏழு தாதுக்கள் என்னென்னா ரத்தம், மாம்சம். ரத்தம்னா தெரியும், மாம்சம்னாலும் உங்களுக்கு உடல் உள்ள இருக்கக்கூடிய பாகங்கள், அஸ்தி எலும்பு, மஜ்ஜை உள் சதை, சுக்லம், சுக்லம்னா ரேதஸ் ஜனனேந்திரியத்திலேருந்து ஏற்படக்கூடியது, வம்சவிருத்திக்கு தேவையானது சுக்லம், கொழுப்பு ஃபேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ரசம், நம்ம உடல் முழுவதும் நீர் நிரம்பி இருக்குது. அந்த நீர் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ அந்த ஏழு விதமான தாத்துக்களும் அக்னியினுடைய அனுகிரகத்தினால தான் இருக்குது. அந்த ஏழுலேயும் அக்னியினுடைய அம்சங்கள். சப்ததாத்வா யஜந்தி சப்தயோனீஹி ஆப்ருணஸ்வா கிருத்தேன. ஏழு யோனிகள் இருக்குது. நீங்கள் பார்த்தோம்னா நாம் ஏழு விதமான யோனி என்றால் உட்கொள்ளக்கூடியது, சாப்பிடக்கூடியது. ஏழு விதமான துவாரங்கள்னால தான் நம்ம உலகத்தில் எல்லாத்துலேயும் கிரகிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, கண்ணுனால், வாயினால், காதுனால், நம்மளுடைய தொப்புள்னால், ஜனனேந்திரியத்தினால, மலத்வாரத்தினால, இப்படி ஏழு துவாரங்கள் இருக்குது. அந்த ஏழு துவாரங்கள் வழியாக தான் நாம் நன்மைகளையோ தீமைகளையோ ஆரோக்கியத்தையோ அடைய முடியுது. சப்தஹோத்ராஹ சப்ததாத்வா யஜந்தி சப்தயோ நீரா பிரணஸ்வா கிருதேன. இப்படி அக்னியை வழிபடக்கூடிய மந்திரம் சொல்கிறது. அப்படிப்பட்ட அக்னி உபாசனையை நாம் சிறப்புற செய்தால் நம்மளுடைய வாழ்வு மிகச்சிறந்த உயர்ந்த உன்னதமான ஸ்தானத்தை அடையும். அப்படிப்பட்ட